எவ்வளவு விரட்டினாலும் இந்த புறா இருந்து போகவே மாட்டேங்குது ஒரு பறவை கூட அதோட இடம் இதுன்னு தெரியுது அது அவ்வளவு சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு போகாது எங்க போனா அவன் இடத்துக்கு போயிருப்பான் மார்க்கெட் வழியா போகாதம்மா போய் சேர்ந்த உடனே ஒரு போன் பண்ணு ஓகேமா பேக்ல இன்னும் டிஃபன் பாக்ஸ் எடுத்து வைக்கலையா என்ன போ அதெல்லாம் ஏண்டா என்னா வர்றதுக்கு இவ்வளவு நாளாச்சி ஏன்னா என்ன மணி நைடுங்க மேலே இருக்க என்னடா அண்ணா அந்த பசங்க எந்த பசங்க அதானே அந்த ஆச்சி மிஸ் பசங்க திரும்ப வந்து கடைய திறந்துட்டானுங்க அண்ணா என்னது ஹோட்டல்ல திறந்துட்டீங்களா இவ்ளோ நடந்ததுக்கு நீ அது நம்ம உளச்சதாச்சி பொளைக்க 1000 வலி இருக்குடா பொளைக்கிறதே முக்கியம்னா அந்த கடைய வேற இடத்துல வச்சு நடத்த தெரியாதா இது வெறும் கடை இல்ல ஆச்சி ஸ்கொயர் பீட் கணக்கு பாக்கறதுக்கு அதுக்கு இல்லடா திரும்ப போய் அவர்கிட்டயே தொலைச்ச இடத்துல தான் தேடணும் ஆச்சி ஏன் அவர் மட்டும் தான் தொலைச்ச இடத்துல தேடுவாரா நாங்களும் நாலு பசங்கirumba 나이டுக்డేத் திறந்துட்டாங்கன்னா டோட்டல் மார்க்கெட் ட்ரீம் இல்லடா நமக்கு என்ன உரிமை இருக்கு 나ய் மாதிரி அடிச்சநாள் மூளையில உரிமை இருக்கா என்ன என்ன கண்ணீர்னா என்ன நல்லா இதுக்கு மேல பயபரத்துக்கு வேற ஒண்ணு இல்ல டேய் இல்லடா நாங்க என்ன தப்பனோ இந்த பொண்ணு என்ன நாங்க போனதுக்கு அப்புறம் இந்த மார்க்கெட்டில் கால் கூட இல்லடா போய் எதுவும் இல்லாதவனை எல்லாம் இருக்கிறவன் என்னவனாலும் செய்யலான்னு நினைக்கிறான்ல அதை உடைக்கணும் திருப்பி அடிக்க நாங்கள் பெரிய பசங்கள் எல்லாச்சி அதே மாதிரி பயந்து ஓடுறதுக்கு நாங்கள் சின்ன பசங்களும் இல்லை என்ன இருந்தாலும் ஆயிடும் பெரிய ஆள் ஆயிடு உன் பெரிய ஆள்னா ஓ வயசாயிடுச்சின்னு சொல்றியா சொல்லிட்டா என்ன மச்சான் ஆச்சியை மாட்டி விட்டுரலாமா ஒன்று பண்ணுங்க அஞ்சரை மணி வரைக்கும் பார்ப்போம் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சரை மணிக்குள்ள யாரும் நாமினேஷன் ஃபைல் பண்ணலன்னா நெக்ஸ்ட் டே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாம் இந்தாங்க சார் இதுல ஃபார்ம்ஸ் மற்ற டீடைல்ஸ் இருக்கு செக் பண்ணிக்கோங்க அப்புறம் நான் கேக்கலாம்னு நினைச்சேன் எத்தனை வருஷமா இருக்கீங்க போஸ்டிங்ல பதினாலு பதினஞ்சாவது வருஷம் தொடர்ந்து அதுவும் அண்ணா போஸ்டா பார்க்க எவ்வளவு சாதாரணமா தெரியுது ஆனா என்ன கோவம் வருதுங்க பாருங்க இதுக்கு

வட்டமாக போக விடுவோம் அது உள்ள யார் வராங்களோ வாசு அவன் யாரு வாயும் சூ மூடு வாங்கின அடி பத்தலையா கொஞ்சம் கூட இல்லாமல் இல்லாமல் உங்களை தான் ஏதோ கேட்குறாரு ஆஹ் சொல்லுங்க கொள்ளலாம் விட மாட்டோங்க சொல்றாங்க

முறைச்சு போன பொலும்புறான் தான் காதல் போடுற சூதாட்டம் ஆடி ஜெயிச்சா கொண்டாட்டம் போட்டுறேண்ணா தான் குத்தாட்டம் தண்ணி இல்ல போகுது என் வாழ்க்கை இன்னும் வர எடுத்துட்டு இருக்காங்க

தலையில் போட்ட பொல்லாண்டே காதல் போடுற சூதாட்டம் ஆடி ஜெயிச்சா கொண்டாட்டம் போட்டுறேன் நான் தான் குத்தாட்டம் தனிமையில் போகுது என் பால்கா ஜெய் நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும் கேட்டை போட்டிட்டு லைட்டை மட்டும் போட்டுட்டு அம்மாவை படித்து சொல்லு ஆ மயிலே பசங்களா வந்துட்டாங்களா மார்க்கெட் போற நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கானுங்க சப்ப மேட்டர் மேல முடிச்சுடுவோம் புத்தம் புது பொலிவுடன் மீண்டும் ஆட்சி மேல் திறக்கப்படுகிறது அதனால திறப்பு உன்னிட்டு அதிர அடி சாம்பார் சாதம் வாங்குறா தயிர் சாதம் இலவசமா இது என்ன கீழ உரிமையா குட்டிமணி சேட்டு புள்ளி சித்தப்பா ஆமா என்ன பிளான்ல எப்படின்னு எலக்ஷன்ல ஜெயிச்சிருவா மார்க்கெட் ஃபுல்லா ஓங்கன்றோல் தான் எங்களுக்கு கடை தர மாட்டியா என்ன நா வணக்கம் வணக்கம்டா வணக்கம்டா என்னடா டல்லா இருக்கே ஆச்சு கள்ள தனிய போனா ரொம்ப கஷ்டமா போச்சுடா டேய் வரலயா இல்லடா நீ எங்க இருக்கே நீ வா நீ வா சடேய் நீ எங்கட வர வா டேய் ஜிப் போறா எங்கடா டேய் எங்கடா அவன்

ஐநூறு கிலோ ஐயனார் மாதிரியே இருக்க இது என்னது சாம்பார் சாதம் வாங்கினா தயிர் சாதம் இலவசம் போட்டிருந்த ஊர் தெரிஞ்சு போச்சோ நானும் எங்க பண்ண என்னடி புது பழக்கா கோயிலுக்கு முடி வளர்த்துக்கிட்டு வணக்கம் வாஜிவன் தம்பி பிடிச்சிருக்கியா ஆமா ஹலோ என்னடா பசங்களா ரொம்ப ஓடுறீங்க போல சார் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம்ல சார் போலீஸ்னா கடைசியாக தான் வருவீங்களா டே இன்னைக்கு ஓடிட்டீங்க சரி நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அதுக்கப்புறம் நான் இருந்தேன் சரி நான் இல்லைன்னா என்னடா பண்ணுவீங்க இப்படியே ஓடிட்டே இருக்க போறீங்களா பின்னாடியே வர்றாங்க என்னடா உள்ளதான் இருக்காங்க எவ்வளோ நேரம் ஆனாலும் இங்கே தான் இருக்கும் எல்லோரும் இங்கே இருக்காங்கண்ணா அப்போ அங்க தனியாக தானே இருப்பார் t a p 지 lo s 이 r

யாமா ஒரு செடி வர फ्लावर உனக்கும் தலசி வேணுமா பல்ல இல்ல அது உனக்கு பக்கடாவும் பஞ்சுண்டையும் ஒன்னு தான் ம் வர புள்ளி வலியது பார்த்தோட வெளியில் கதவுப் Siya kula aso ti chamanyazar? சீக்கிரம் வா <cents input> <abolic narcscenes noise>

ரோகஸ் ரிப்போர்ட் வாங்க வந்திருக்கீங்களா? ஹே, எங்க அப்பா. ரோகஸ் ரிப்போர்ட் வந்து ஹெட்மாஸ்டர் ரூம்ல இருக்கு. நீங்கள் போய் வாங்கிக்கலாம். மாம், ஹலோ. நீ கிளாஸ்க போமா? அப்பா பரவர. ஹலோ மிஸ்டர். ஒரு நிமிஷம். எங்கே போறீங்க? ஆ நீங்கள் தான் தேன்மொழியோட ஃபாதரா என்ன சார் ஸ்கூல் பக்கமே வர மாட்டேன்றீங்க அப்பா இந்த அக்கா தான் எனக்கு பிரேயர் சாங் சொல்லி கொடுத்தாங்க மேம் சார் குழந்தைய கூப்பிட்டு கிளாஸுக்கு போங்க ஓகே சார் சார் நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும் எதுவும் கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா குமார் ரெண்டு டீ எடுத்துட்டு வா Hey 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 அண்ணா என்னன்னு கேட்டீங்கல்ல இங்க இருந்து பார்த்தா நீங்க லோகு எங்களை அடிக்க வந்திருக்கீங்க அங்கிருந்து பார்த்தா லோகேஸ்வரன் அப்பா அண்ணா நீங்க ஒருத்தர் தான் இதுல நீங்க யாரா இருக்க விரும்புறீங்க அதுதானே உங்க அடையாளம்

மார்க்கெட்டுக்கு வர மூட்டை கூட ஏதோ ஒரு நம்பரு இல்லை அட்ரஸ் இருக்கும் ஆனா அது தூக்குற எங்களுக்கு எந்த அடையாளமே இல்லாமல் சும்மா சுத்திட்டு இருந்த எங்களுக்கு நீதான் ஒரு அட்ரஸ் கொடுத்த நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது வெறும் கடை இல்லை நீ இப்போ உன்னை புரிஞ்சிருக்கோம் நீ கிட்டவன் என்ன ஆயிடு உன் அடையாளத்துல அங்கே அழிக்கல பணம் மாத்திட்டோம் நல்லா இல்லை நான் புதுசா பிறந்த மாதிரி இருக்கு போலீஸோட நமது சின்னம்